Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி, எண்ணெய் குடிக்காமல் ஸ்பாஞ்ச் மாதிரி சும்மா குண்டு குண்டுன்னு கார்த்திகை அப்பம் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். பாருங்கள் எவ்வளோ ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குதுன்னு குண்டு குண்டுன்னு. பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு மூணு ஸ்பூன் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன், ரெண்டு ஸ்பூன் ரவை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கொஞ்சம் ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு தான் போடணும். அதாவது இந்த இனிப்பை நல்லா தூக்கி காட்டும், அதனால தான் லைட்டாக உப்பு. நான் வந்து முக்கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான வெல்லம் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அடுப்பில் வச்சு பாகு காய்ச்ச வேணாம், அந்த வெல்லம் கரைஞ்சால் போதும். இப்போ நம்ம வடிகட்டியில் வடிகட்டிக்கிடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த மாவை தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அந்த கரைச்ச வெள்ளை தண்ணி பத்தலை, நம்ம சும்மா பச்சை தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றி நம்ம அப்பம் சுடுற அளவுக்கு நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கிறணும். நான் வந்து தேங்காய் சேர்க்கலை, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காயெல்லாம் சேர்க்கலைங்க, ஆல்ரெடி முந்தி நான் போட்டிருக்கேன், அதனால இன்றைக்கி தேங்காய் சேர்க்கலை. பாருங்கள், மாவு இந்த பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்து மூடி போட்டுடலாம். ஒரு கால் மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா நல்லா அந்த ரவையெல்லாம் ஊறி இருக்கும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை காய வச்சு நமக்கு தேவையான குழிக்கரண்டியில் விட்டுக்கலாம். விட்டுட்டு பார்த்தீங்களா, இந்த மாதிரி அந்த கொதிக்கிற எண்ணெயை மேலே அப்படியே தெளித்து விடணும். அப்போத்தேன் அந்த நடுவில் வெந்திருக்கும். இல்லாட்டி நீங்கள் பிரட்டி போடையில் அது மேல் வாக்கில் வந்துடும். அதனால் முடிஞ்ச மட்டுக்கு அந்த எண்ணெயை அப்படியே அள்ளி தெளித்து விட்டுறணும். இப்போ பாருங்களேன், நல்லா குண்டு குண்டுன்னு வெந்திருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நம்ம வந்து சோடா பூவெல்லாம் போடலை, இருந்தும் பாருங்கள் குண்டு குண்டுன்னு வந்திருக்குது. ஏன்னா அந்த ஒரு கால் மணி நேரம் மாவை ஊற வச்சிட்டோம்னா நல்லா புஸ்ஸுன்னு வந்துடும். பாருங்கள், இன்னொன்னையும் நான் போட்டு காட்டுறேன். நல்லா இப்போ நான் சின்ன கரண்டியில் தான் போட்டிருக்கேன், பெரிய கரண்டி கூட நான் யூஸ் பண்ணலை இன்றைக்கி. இந்த மாதிரி நம்ம எண்ணெயை அள்ளி தெளிச்சுக்கிடுவோம். தெளிக்கும் போதே அது பாருங்களேன் வெந்தது நமக்கு நல்லா தெரியும். இப்போ பிரட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா குண்டு குண்டுன்னு சாஃப்டாக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த கார்த்திகை அப்பம். பாருங்கள், இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்படியே நம்ம ஒன்றொன்னா ஊற்றி நம்ம எடுத்துக்கிறணும்.
பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இன்னொன்னையும் நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். சின்ன கரண்டி தான் ஊற்றிருக்கேன், ஆனாலும் புஸ்ஸுன்னு வந்துடுது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம மாவை அள்ளி தெளிச்சுக்கிறணும். அப்போத்தான் அந்த நடுவில் வெந்திருக்கும். அப்படியே விட்டுட்டோம்னா நம்ம பிரட்டி போடையில் அந்த மாவு வந்து மேலே வந்து இதுக்கு மேலே வந்து நிற்கும். அதுதாங்க இதனுடைய டிப்ஸே அதுதான். பாருங்கள், நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. நான் ஒன்றொன்னாத்தையும் போட்டேன். நீங்கள் பெரிய கடாயின்னா ரெண்டு மூணு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு அப்படி வரலை, அதனால நான் ஒன்றொன்னா போட்டேன். அவ்வளோதாங்க. பாருங்கள், எல்லா அப்பமும் சுட்டாச்சு. நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி வருது பாருங்க. பிச்சோம்னா பாருங்கள், எண்ணெயே குடிக்கலை. சூப்பரான கார்த்திகை அப்பம் ஜம்முன்னு குண்டு குண்டுன்னு ஸ்பாஞ்சு மாதிரி வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.